sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் டயாலிசிஸ் அறையில் பொருத்தப்பட்டிருந்த ஏசி பழுதானதாலும் அங்கு அடிப்படை வசதிகள் இல்லாததாலும் நோயாளிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். சுப்பிரமணியன், வணக்கம். sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அந்த போதுமான அளவிற்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. மக்கள் எந்த மாதிரியான குறைகளை முன்வைக்கிறாங்க, விவரங்கள்.
வணக்கம். அதாவது sivagangai மாவட்டம் sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையானது துவங்கப்பட்டு பத்து ஆண்டுகளை கடந்த நிலையில் இங்கு வந்து அவசர சிகிச்சை பிரிவு, தாய் சேய் நல பிரிவு, முன்னூறு படுக்கை வசதி பிரிவு மற்றும் ஐநூறு படுக்கை வசதி பிரிவு, டயாலிசிஸ் பிரிவு, இதய நோய் பிரிவு என சுமார் பல்வேறு பிரிவுகள் வந்து செயல்பட்டு வருகின்றன. இது இங்கு வந்து சுமார் அதாவது sivagangai மாவட்டம் மட்டுமல்லாது இது ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த தினசரி வெளி நோயாளிகளாக ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோரும் உள்நோய நோயாளிகள் பிரிவில் எண்ணூறுக்கும் மேற்பட்டோரும் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றன. அதே போல வந்து இங்குள்ள டயாலிசிஸ் பிரிவில் வந்து பனிரெண்டு டயாலிசிஸ் மிஷின்கள் பொருத்தப்பட்டு இயங்கப்பட்டு வருகிறது. நாள் ஒன்றுக்கு இரு இரண்டு ஷிப்டுகள் வீதம் வந்து இருபத்தி நாலு பேருக்கு வந்து இருபத்தி நாலு நோயாளிகளுக்கு இங்கு டயாலிசிஸ் சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த டயாலிசிஸ் பிரிவில் வந்து நான்கு மிஷின்களுக்கு ஒரு ஏசி மிஷின் ஏசி என மொத்தமாக நான்கு ஏசி மிஷின்கள் வந்து பொருத்தப்பட வேண்டும். ஆனால் இந்த வார்டு பகுதியில் வெறும் இரண்டு ஏசி மிஷின்கள் மட்டுமே பொருத்தப்பட்டுள்ளது. இது இந்த ஏசி மிஷின்களுக்கான காரணமாக கூறப்படுவது வந்து அந்த இது டயாலிசிஸ் மிஷின் இயங்கும் பொழுது வந்து அதிக வெப்பம் வெளியேறும் வெளியேறக்கூடிய காரணத்தினால் அந்த அந்த குளிர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக இந்த ஏசி மிஷின்கள் பொருத்தப்படுகிறது. ஆனால் இந்த ஏசி மிஷின்கள் கடந்த சில நாட்களாக முழுமையாகவே செயல்படாத காரணத்தினால் டயாலிசிஸ் மிஷினானது அடிக்கடி வெப்பம் அதிக வெப்பம் வெளியேற்றப்படுவதால் நோயாளிகளின் உறவினர்கள் வந்து கைகளால் விசிறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் வந்து இந்த வார்டுக்கென பிரத்யேகமாக ஜெனரேட்டர் வசதியும், அதாவது இந்த டயாலிசிஸ் ப்ராசஸிங் செய்யும் பொழுது வந்து டயாலிசிஸ் மிஷின் மின்சார மின்தடை ஏற்பட்டு நிறுத்தப்பட்டால் நோயாளிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் நிலையில் இங் இங்கு இந்த பகுதிக்கென இருபத்தி நாலு மணி நேரம் மின்தடை மின் மின் விநியோகமானது தடையின்றி வழங்குவதற்காக ஜெனரேட்டர் வசதி உள்ளிட்ட பேக்கப் எனப்படும் பேட்டரி வசதியும் செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த பகுதி வார்டுக்கென தனியாக எந்த ஒரு ஜெனரேட்டர் வசதியும் செய்யப்படாததால் அடிக்கடி வந்து மின் மின்தடை ஏற்பட்டு டயாலிசிஸ் செய்யக்கூடிய பேஷண்ட்டுகளுக்கு ரிவர்ஸ் முறையில் ரிவர்ஸ் செய்யும் முறையில் வந்து ரத்தத்தை பின் செலுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுவதால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. எனவே வந்து அது அது மட்டும் இது மட்டுமல்லாமல் இந்த வார்டு பகுதியில் உள்ள கதவுகள் ஓட்டைகள் அதிக அளவில் இருப்பதால் இரவு நேரங்களில் எலித்தொல்லையும் ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த நோயாளிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய குடுவை என்பது ஒவ்வொரு ஒரு நோயாளிக்கு எட்டு முறை பயன்படுத்துவதாகவும், தனியார் மருத்துவமனைகள் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நிலையில் இங்கு மட்டும் வந்து அரசு மருத்துவமனையில் மட்டும் வந்து எட்டு நோயாளிகளுக்கு ஒரே ஒரே குடுவையை எட்டு முறை பயன்படுத்தக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே வந்து இதனை இவற்றையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என டயாலிசிஸ் செய்ய வரக்கூடிய நோயாளிகள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனை நிர்வாகமானது நோயாளிகளின் உயிருடன் விளையாடாமல் முழுமையாக உடனடியாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு மருத்துவமனையை முழு முழு வசதியுடன் கொண்டு வர வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாகவும் உள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணியன்.
கவர்மெண்ட்டில் வந்து ஒரு டயாலிசர் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு எட்டு முறை பயன்படுத்துகிறாங்க. இந்த எட்டு முறை பயன்படுத்துறதுனால என்ன பாதிப்பு வரும்னா, அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகலாம், உயிருக்கு இது வந்து சீக்கிரமே உயிர் போகிற நிலைமை வரும். இப்போ குறிப்பாக ஒரு நாலு வருஷம் இருக்கிறவங்க ஷார்ட் பீரியடில் ரெண்டு வருஷத்தில் இறக்குறது, மூச்சு திணறல் வர்றது, பிபி அந்த மாதிரி மாறுதல் ஏற்பட்டு அவங்க உயிருக்கே ஆபத்தாகிறது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஜெனரேட்டர் வசதி அவ்வளோ அவ்வளோவா இல்லை. ஜெனரேட்டர் வசதி இல்லாமல் ஒரு சில நேரம் கரண்டு போனோன்னே பல மணி நேரம் கரண்டு ஆஃப் ஆகி கிடக்கிறதுனால ரத்தத்தோடு அப்படியே மிஷின் நின்றுது. அவங்களால எதுவும் செய்ய முடியாமல் திரும்ப கையில் மேனுவலாகவே அதை திருகி திரும்ப ப்ளட்டை ரிட்டன் ஏற்றி அதை வந்து உள்ளே வந்து வச்சு திரும்ப டயாலிசிஸ் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இதனால அந்த நோயாளிக்கு வந்து முழுமையான அந்த சுத்திகரிப்புன்றது நடக்கிறதே இல்லை. அது போக இங்கே வந்து ஏசின்றது ஃபெசிலிட்டி இல்லை. பொதுவாகவே இது டயாலிசிஸ் மிஷினுக்கு வந்து நாலு மிஷினுக்கு ஒரு ஏசியாக இருக்குன்றது இது அப்போ தான் அந்த டெம்பரேச்சரை தாங்கும். இங்கே ஏசி இல்லாதனால அடிக்கடி வந்து மிஷின் ஆஃப் ஆகிக்கிறது, மிஷின் நின்றுக்கிறது, இப்போ ஃபேன் இருந்துமே ஃபேன் உடனே பற்றாம மற்றவங்க கையால் விசிறிக்கிட்டு இருக்காங்க. அந்த அவல நிலை இங்கே ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அது போக எந்த ஒரு தூய்மையான இது இல்லாமல் தண்ணி வைக்கிறது இல்லை, எலி ஓடுறது, டிபார்ட்மெண்ட்டே ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது பல தடவை எடுத்து கூறியும் இந்த இது நிர்வாகம் சரி செய்யலை.
Every picture here has its own kutti story. This is Anandan family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. fifteen thousand happy stories in twelve years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.